ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Hilma Thawoos audio novel channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த நாவல்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு நான் ஒரு சிறுகதையோடு உங்களை தேடி வந்துட்டேன். எழுத்து வடிவ நாவலை ஒளி வடிவாக்கி உங்கள் செவிகளுக்கு விருந்தூட்ட வந்திருக்கிறேன்னா உங்கள் கதை வாசிப்பாளர் நதியா காசிநாதன். கதைக்குள்ள போவோமா? பிரிவதரிதடி பனிமலரே. ஜோடியாய் புன்னகைத்துக் கொண்டிருந்த அன்னை தந்தையின் புகைப்படத்திற்கு முன் விளக்கேற்று வைத்து கண்மூடி கரம் கூப்பினாள் பனிமலர். வாழ்க்கை எந்தவித சுவாரஸ்யமும் இல்லாம ஏனோ தானோன்னு போயிட்டு இருக்குமா. என்ன பண்ணுறேன், எதுக்காக வாழறேன்னு கூட தெரிய மாட்டேங்குது. என்னோட அதியன் நிஜமாவே தேவிய கல்யாணம் பண்ணியிருப்பாரா? மனசு படபடங்குது. அவரு இனி என்கிட்ட திரும்பி வரவே மாட்டாராம்மா என்று வேதனை தாழாது வாய்விட்டு கேட்டவளின் மூடிய இமை வழியே கண்ணீர் துளிகள் கோடாய் வழிந்தன. மன அமைதிக்காக சற்று நேரம் பெற்றவர்களிடம் பேசிவிட்டு தளர்ந்த நடையுடன் சாளரம் அருகே வந்து நின்றவள் திரைச்சீலையை இழுத்துவிட்டு அறைக்குள் கதிரவனின் குழந்தைகள் நுழைந்து விளையாட அனுமதித்தாள். கன்னங்களை நனைத்த ஈரத்தை துடைக்க கூட தோன்றவில்லை அவளுக்கு. ஏதோ ஒரு மாயைக்குள் சிக்கி தவிக்கும் நிம்மதியில்லா உணர்வு அவளை நடைப்பிணமாக்கி வைத்திருந்தது. இவ்வளவு நேரமும் இருள் சூழ்ந்திருந்த அறையை தான் ஏற்றி வைத்த சிறு விளக்கு வெளிச்சமூட்டிக் கொண்டிருந்தது போல் தன் வாழ்க்கையின் இருளை நீக்கி ஒளியை கொடுக்கும் தீபமாய் விளங்கியவனின் மீள் வருகைக்காக பாவை உள்ளம் ஏங்கியது. தோட்டத்திலிருந்து பறித்து வந்த மல்லிகை பூக்களை மடியில் அள்ளிக்கொண்டு சீமந்து தரையில் கால் நீட்டி அமர்ந்து அவற்றை மாலையாக தொடுக்க துவங்கினாள் பனிமலர். மலரக்கா, எங்க இருக்க என கீழ்மாடியில் நின்று தன் பெயரை ஏலைமிடும் கமலியின் குரல் செவிகளை எட்டியது. கமலி அவள் வாடகைக்கு தங்கியிருக்கும் வீட்டு உரிமையாளரின் ஒரே மகள். இப்போது 10வது படித்துக் கொண்டிருக்கிறாள். இங்க வாமா, டோர் திறந்துதான் இருக்கு என குரல் கொடுத்தவாறே முகத்தை துப்பட்டாவால் அழுந்த துடைத்து போலி புன்னகை ஒன்றை இதழ்களில் தவழவிட்டாள். சொந்த பிரச்சனையை ஊரே அறியும்படி அம்பலமாக்க அவளென்று முட்டாள் அல்லவே. ஊராரின் வெறும் வாய்க்கு அவளாகி போவானேன். அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே ஓடி வந்த கமலியின் கையில் புத்தக அடுக்கொன்று இடம் பிடித்திருந்தது. வாமா அக்கா. கமலியின் குரல் ராகம் பாட அதற்கான காரணத்தை புரிந்து கொண்டவளின் முகம் தாராள புன்னகையில் விகசிக்க, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா கமலி என்றாள் மெலிதான சிரிப்பு சத்தத்துடன். ஆம் என்பது போல் தலையசைத்தவள் பனிமலருக்கு அருகே தரையில் தானும் சம்மணமிட்டு அமர்ந்து புத்தகத்தின் பக்கங்களை அவசர அவசரமாக புரட்டினாள். எதுக்கு அவசரம்? புக் பேஜ் எல்லாம் உன் கையோட வந்துட போகுது என்ன கேலி பேசியவளுக்கு தன் வரிசை பற்களை காட்டி இளித்த கமலி, குறுந்தொகையில வர இந்த தலைவன் கூற்றுக்கு பொருள் சொல்லுக்கா, பல வாட்டி சுயமா ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், தெளிவா புரியவே மாட்டேங்குது என்றாள் சினுங்கலாக. யாரோடது? செம்புல பெயனீராரோட குறிஞ்சி திணைப்பாட்டு பாருக்கா என கூறிக்கொண்டு புத்தகத்தை மலரிடம் நீட்டினாள். நீயே படி கமலி, நான் விளக்குறேன். சரி என்றவள், யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் என வரும் பாடலை வாய்விட்டு சத்தமாக படிக்க கோர்த்து கொண்டிருந்த மல்லிகை பூக்கள் பனிமலரின் கையினின்று நழுவி அவள் மடியில் அனாதரவாய் வீழ்ந்தன. கண்கள் நொடி பொழுதினில் கலங்கி ததும்ப இமை தட்டி கண்ணீரை கடினப்பட்டு உள்ளிழுத்துக் கொண்டாள். அக்கா, என்னாச்சு? ஆழ மூச்சிழுத்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவள் மனதின் கலக்கம் குரலில் தெரிந்து விடாதபடி சாமர்த்தியமாக பாடலின் பொருளை தெளிவாக விளக்கினாள் கமலிக்கு. பிறகு கமலியின் மற்றைய சந்தேகங்கள் சிலவற்றையும் தீர்த்து அவளை அங்கிருந்து அனுப்பி வைத்தவள் கதவை தாளிட்டு விட்டு வந்து கட்டிலில் முகம் குப்புற சரிந்தாள். நெஞ்சம் விம்மி தணிந்தது. கோர்க்கவென கையில் எடுத்த மல்லிகை பூக்கள் கேட்பாரற்று தரையில் அங்கும் இங்குமாய் சிதறி கிடந்தன. செம்மண் நிலத்தோடு கலந்த நீரை ஒன்றிலிருந்து ஒன்று தனியாக பிரிக்க முடியாதது போலவே தங்கள் இருவரின் பந்தத்தையும் பிரிக்க முடியாதென்றுதான் இத்தனை நாட்கள் அவளும் எண்ணியிருந்தாள். ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை தேய்பிறை நிலவாய் உள்ளத்தை விட்டு மெல்ல மறைந்து போவதாய் உணர்வு. மூச்சு திணறியது பாவைக்கு. நானே மறக்கணும்னு நினைச்சாலும் உங்க முகம் மனக்கண்ணுல தோன்றி என்னை இம்சிக்குது. உங்க நினைவுகள் என்னை விடாம துரத்திட்டே இருக்கு அதியன். எங்க பார்த்தாலும் உங்களை மட்டும்தான் காண்றேன். நீங்க பேசின வார்த்தைகளை தான் காதார கேட்கிறேன் என வேதனையுடன் முணுமுணுத்தவளின் நினைவலைகள் மெல்ல பின்னோக்கி நகர்ந்தன. ஒவ்வொருவர் வாழ்விலும் கவலைகளை மறக்க தன்னை அறியாமல் புன்னகையை வரவழைக்கும் வசந்த காலம் ஒன்று இல்லாமல் இருக்காது. பனிமலரின் வாழ்விலும் அப்படியே. 10வது படித்துக் கொண்டிருக்கும் போதே வாகன விபத்தில் பெற்றவர்களை இழந்து விட்டவளுக்கு துணையாக இருந்தது அவளது தாய்மாமன் ஜெயராம் மட்டுமே. பனிமலர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாலும் யாருமின்றி அனாதையாய் நின்றவளை வீட்டுக்கு அழைத்து செல்லும் அளவுக்கு தைரியம் இருக்கவில்லை அவருக்கு. மனைவியானவள் கேள்விக்கணைகளால் தன்னை துளைத்தே உயிரை வாங்கி விடுவாள் என பயந்தவர் ஹாஸ்டல்லையே தங்கிக்கிறேன் மாமா என்றவளின் தலைவருடி சம்மதித்து அவளை பாதுகாப்பாக பெண்கள் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார். ஆனால் மாதா மாதம் அவளை பார்க்க வந்து தேவையானவற்றை வாங்கி கொடுத்து விட்டு செல்ல 1000 வேலைகள் இருந்தாலும் மறக்கவே மாட்டார். அவரது ஆதூரமான தலைவருடலுக்காகவும் அன்பான ஓரிரு வார்த்தைகளுக்காகவும் மாதம் பூரா ஏக்கத்துடன் காத்திருப்பாள் மலர். தாய் தந்தையரை இழந்துவிட்ட பிறகு அன்புக்காக நிறையவே ஏங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வெறுமையும் சுவாரஸ்யமும் இன்றி வறண்ட பாலைவனமாய் சென்று கொண்டிருந்த காரிகையின் வாழ்வு அவனின் வரவால் தான் பசுமை பொங்கும் பூங்காவனமாய் மாறிப்போனது. அவன் அதியவர்மன். அதியன் என பெயரை எப்போதெல்லாம் உச்சரிக்கிறாளோ அப்போதெல்லாம் புதிதாய் மனம் பரவசப்படும், உடல் சிலிர்க்கும் காரிகைக்கு. எல்லாம் இந்த காதல் செய்யும் மாயம். திடீரென வந்தான். காதலையும் அக்கறையையும் கொடையாளியாய் வல்லன்மையோடு வாரி வாரி வழங்கினான். தாயிடமிருந்து கிடைத்த கண்டிப்புடன் கூடிய அன்பையும் தந்தை மடி தந்த பாதுகாப்புடன் கூடிய அரவணைப்பையும் கஞ்சத்தனமின்றி காட்டி பனிமலரின் மனதில் பூ பூக்கச் செய்தான். அவனை முதன் முதலாக பார்த்தது காலேஜில். பேராசிரியராக மாணவ மாணவியர் மத்தியில் அறிமுகமாகியவன் என்று அவளுக்கு காதலனாகி மனதளவில் கணவனாகி போனானோ அவளே அறியாள். மற்ற மாணவிகளை விட்டு தனித்துவமான பார்வையில் தன்னை நோக்கி எவரிடத்திலும் காட்டாத கரிசனத்தை தன்னிடம் காட்டியதை கண்டு கொண்டதுமே அவளது கிள்ளை மனம் கொள்ளை போய்விட்டது. அவர்களது சொல்லா காதல் எனும் விதையானது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து பெருமரமாகி விழுது பரப்பிவிட்டிருக்க, காலமும் யாருக்காகவும் காத்திராமல் ஒற்றையடி பாதையில் ஓடி மறையும் வாகனமாய் நகர்ந்து போயின. அன்று இறுதி செமஸ்டரை முடித்துக்கொண்டு ஹாஸ்டலை நோக்கி சைக்கிளை உருட்டி கொண்டிருந்தாள் பனிமலர். அவளின் சோகம் தோய்ந்து களையிழந்து போயிருந்த வதனத்தை பார்க்கவே சகிக்கவில்லை. இனிமேல் மனம் கவர்ந்தவனை பார்க்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கவே கிடைக்காது என்ற நினைப்பே கசந்தது அவளுக்கு. அவனது அன்பும் அக்கறையும் காதல் கசியும் பார்வையும் என்றும் எனக்கே எனக்காய் வேண்டுமென அடம் பிடித்த மனதை எப்படி அமைதிப்படுத்துவதென தெரியாமல் திணறிப் போனாள். வாடிய முகத்துடன் சாலையில் கவனமின்றி சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்தவளின் முன் திடீரென பிரசன்னமானான் அதியவர்மன். பாதையில் ஷூ காலை தேய்த்து சைக்கிளின் இயக்கத்தை நிறுத்தியவள் தன்னை பார்த்து மையலாய் குறுநகை புரிந்தவனை வியப்பும் படபடப்புமாய் ஏறிட்டாள். குழி விழுந்த கன்னத்திலும் தன்னிடம் எதையோ கூற தயங்கி அலைப்பாயும் அந்த கூர் கண்களில் ரெண்டிலும் பாவை மனம் திடுமென சறுக்கி விழுந்தது. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். கீழுதட்டை பற்களுக்குள் சிறைப்படுத்தியவளின் கைகள் உணர்ச்சி வேகத்தில் சைக்கிள் கைப்பிடியை அழுத்தி பிடித்தன. இமைகள் படபடக்க அவனை ஏறிட்டவள், என்ன சார் என்று வினவினாள். முதலில் தயங்கினான். திறந்த வாயிலிருந்து வார்த்தைகளுக்கு பதில் வெறும் காற்று மட்டுமே வெளிவந்ததைக் கண்டு அவஸ்தையுடன் நெளிந்தான். அவனை துளைத்துக் கொண்டிருந்த காரிகையின் விழிவீச்சை தாங்க முடியாமல் பிடரியை உள்ளங்கைகளால் கோதிவிட்டு வெட்ட புன்னகை பூத்தான். அவ்வப்போது மூச்சை ஆழமாக இழுத்து வெளியேற்றி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் செய்தான். அனைத்தையும் ரசனை பொங்கும் விழிகளால் படம் பிடித்துக் கொண்டிருந்த பனிமலர் திடீரென அவன் கூறிய வார்த்தைகளில் திடுக்கிட்டு அதிர, நான் உன்னை காதலிக்கிறேன் பனி என்றான் மீண்டும். தன் காதால் கேட்டது பொய்யில்லை என உணரவே சில நிமிடங்கள் தேவைப்பட்டது அவளுக்கு. எதிர்பார்த்து காத்திருந்த தருணம்தான் என்றாலும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தயங்கி தடுமாறியவள், அது நான் எப்படி சார் என நான் தந்தியடிக்க பேசினாள். ஏன் பனி, உனக்கு என்ன பிடிக்கலையா? ஐயையோ சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எனக்குமே தெரியாது, அப்புறம் எப்படி காதல் என தயங்கியவளை ஏறிட்டவன், தெரிஞ்சவங்க மட்டும்தான் லவ் பண்ணணுமா என்ன? இது என்ன அநியாயமா இருக்கு? மனசும் மனசும் இணையறதுக்கு நீ யாருன்னு எனக்கும் நான் யாருன்னு உனக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்ல வரியா? இல்ல பனி, ஒருவேளை நீ மறுக்கலாம், ஆனா உண்மை என்னன்னா எங்க மனசு ஆல்ரெடி இணைஞ்சிருச்சு. அதை நம்புறதை தவிர உனக்கு வேற சாய்ஸ் இல்லை என்றான் காதலுடன். தொண்டை குழிக்குள் வந்து தாறுமாறாக துடித்தது பனிமலரின் இதயம். அவனது வார்த்தைகளில் மேனி சிலிர்த்தடங்கியது. இருப்பினும் ஆனா சார் எப்படி என கைப்பிசைந்து தயங்கி நின்றாள் பாவை. யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே கண் சிமிட்டி குறும்புடன் கூறினான் அதியவர்மன். பனிமலரின் பட்டு கன்னங்கள் செந்தூர நிறத்தை பூசிக்கொண்டன. அவன் பால் காதல் கொண்ட மனம் இனியும் பிடிவாதம் பிடிக்க தயாராக இருக்கவில்லை. அவன் யாரென்கிற முழு தகவலும் தெரியவில்லை. ஆனாலும் பிடித்திருந்தது, நிரம்ப பிடித்திருந்தது. பார்வையை தழைத்து சிறு வெட்க புன்னகையினூடாக தன் சம்மதத்தை தெரிவித்தவள் சைக்கிளை தள்ளிக்கொண்டு அடிக்கடி திரும்பி பார்த்தவாறே அங்கிருந்து சிட்டென மறைந்து போனாள். அன்று அவன் தெருமுனையில் நின்று தன்னை பார்த்திருந்த பார்வை இன்றும் முதுகை துளைப்பதாய் உணர்ந்தவள் அவஸ்தை தாழாமல் கட்டிலில் அங்கும் இங்கும் உருண்டாய். சத்தியமா நான் உங்களை சந்தேகிக்கல அதியன், பிளீஸ் வதைக்காதீங்க, எங்கிட்டயே வந்துடுறீங்களா என்று காற்றோடு முனகியவளின் பார்வை இலக்கின்று விட்டத்தை விரித்தது. கடந்த காலம் எனும் சுழலுக்குள் சிக்கிக் கொண்டவளின் மனம் கடிவாளமில்லா குதிரை போல் தறிக்கெட்டு ஓடி வருடங்கள் சிலதை பின்தள்ளி வேகமாக பயணித்தது. காதல் தன் வாழ்வையே மாற்றி போட்டு ஏக்கங்களையும் எதிர்பார்ப்பையும் பூர்த்தியாக்கி வைத்த அந்த ஒற்றை வார்த்தையை அவள் மிகவும் நேசிக்கத் தொடங்கியிருந்த காலம் அது. காதலை சொல்லிக் கொண்ட நாளிலிருந்து இருவருக்கிடையேயான நெருக்கமும் வளர்ந்தது. அவளின்றி அவன் இல்லை, அவன் இல்லாமல் அவளது உயிரில் ஓரணவும் அசையாது எனும் அளவுக்கு உயிராகி போயினர் இருவரும். அவளுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தான் அதியன். அவன் எந்த ஒன்றை செய்தாலும் அதில் பணிக்காக என்ற உட்பொருள் மறைந்திருந்தது. தன் காதலை தங்குதடையின்றி காட்டினான் அவளுக்கு. வருடங்கள் பஞ்சாய் பறந்து போக திருமணமும் சிறப்பாக நடந்தேறியது.
ஜெயராமின் குடும்பத்தினர் முன்னிலையில் கோவிலில் மங்கள நாணை பனிமலரின் கழுத்தில் பூட்டி அவளை தன்னில் சரிபாதியாக ஏற்றுக்கொண்டு 1.5 வருடங்கள் கழிந்த நிலையில், எனக்குன்னு யாருமே இல்லை, நான் ஒரு ஆர்ஃபனேஜ்ல தான் வளர்ந்தேன் என்ற அதியவர்மனின் வார்த்தைகள் யாவும் பொய் என்று தெரிய வந்தது பனிமலருக்கு. ஏன் பொய் சொன்னீங்க அதியன்? எதுக்கு பொய் சொல்லி யாரும் இல்லாத மாதிரி கோயில்ல என் கழுத்துல தாலி கட்டுனீங்க எனும் சத்தம் வைத்தவளின் கன்னத்தை தன் உள்ளங்கையில் தாங்கி, நான் சொல்றத கேளு பனி, உன்னை ஏமாத்தணுங்கிறது என்னோட இன்டென்ஷன் இல்ல என சமாதானம் செய்ய முயன்றான் அதியன். நீங்க என்னை ஏமாத்தினீங்க, உங்களை நான் எந்த அளவு நம்பினேன் தெரியுமா? எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நீங்க சொன்னதை நம்பி எவ்வளவு வருத்தப்பட்டேன். உங்களுக்கு எல்லாமா நான் ஒருத்தி மட்டுமே இருக்கணும்னு நினைச்சேன். உங்களை பத்தி தேடி பார்க்கல, நீங்க யாருன்னு தோண்டி துருவல. அவ்வளோ நம்பிக்கை மொத்தமா போச்சு என அழுதாள் பனிமலர். அவளின் கண்ணீர் அவனை கலங்க வைத்தது. பனி, எங்க வீட்டுல இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் உன்னை இழக்க விரும்பாம கோவில்ல தாலி கட்டினேன். நீ என் பொண்டாட்டிங்கிறத அபிஷியலா உறுதிப்படுத்திட்ட. மத்தபடி உன் மேல ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சப்பவே நீதான் எனக்கானவன் பிக்ஸ் பண்ணிட்டேன்டி என பொறுமையாக எடுத்து கூறினார். ஏன் அவங்க சம்மதிக்க மாட்டாங்க அதியன்? நான் ஒரு அனாதைங்கிறதாலயா? அவளை கோபமாக வெறித்தவன், நான் இருக்கிறப்ப உன்னை நீ அனாதன்னு சொல்லிக்காத பனி, அந்த வார்த்தை என்ன வெறியேத்தது என கத்தினான். நீங்க என்னோட கேள்விக்கு பதில் சொல்லல சார். ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க, ஏன் உங்க வீட்டுல எங்க லவ்வுக்கு சம்மதம் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றீங்க? காரணம் என்ன? ஏன்னா எனக்குன்னு வேற ஒரு பொண்ணை வீட்டாளுங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க பனி என அவன் உச்சஸ்தாயில் கத்த பனிமலர் அதிர்ச்சியில் நெஞ்சை பிடித்து கொண்டு நிமிர்ந்தாள். கண்கள் அவளின் அனுமதியின்றியே கண்ணீரை இடையறாது சிந்தின. இன்னொரு பெண்ணின் வாழ்வு தன் காதலால் அழிந்து போயிருக்கிறதா என நினைக்கும் போதே உள்ளுக்குள் உதறியது. அவள் என்றைக்கும் மற்றவனின் கஷ்டத்தில் குளிர்காயும் ரகம் அல்லல். எங்க வீட்டுக்கு அவங்களோட அண்ணன் பொண்ணுதான் மருமகளா வரணும்னு அம்மா நினைச்சாங்க. எங்களுக்கு சின்ன வயசு இருக்கும் போதே முடிவும் பண்ணிட்டாங்க. ஆனா எனக்கு தேவி மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்ல பனி. இருந்திருந்தா உன்னை கண்டு காதல விழுந்திருப்பேனா? அவளை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம வீட்டாளுங்க மறுத்துட்டா என்ன பண்றதுன்னு பயந்து உன்னை கோவில்ல வச்சு அவசர கல்யாணம் பண்ணியிருப்பேனா? இல்லல்லடி, ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். நான் உன்னை ஏமாத்தல, உங்ககிட்ட எதையும் வேணும்னு மறைக்க நினைக்கல என உடைந்த குரலில் சமாதான வார்த்தைகளை அள்ளி வீசியவனின் மனமோ பனிமலரின் நொறுங்கிய தோற்றம் கண்டு கலங்கி தவித்தது. எவ்வளோ நாளைக்குதான் குடும்பத்தாளுங்க கிட்ட இருந்து உண்மையை மறைக்கலாம்னு நினைக்கிறீங்க அதியன்? இந்த கேள்விக்கான பதிலை அவனே அறியவில்லை எனும்போது எவ்வாறு அவளிடம் சொல்வான்? மௌனமாக தரை நோக்கியவன் ஏதோ கூற வாயெடுத்த நேரத்தில், தேவி உங்களை லவ் பண்றாள் ஆதியன் என மனம் தாழாமல் வினவினாள் பனிமலர். இல்லை என்று சொல்லிவிடேன், என் மனம் அமைதியடைந்து விடும் என்று அவளின் கண்கள் யாசித்ததை அவன் கவனிக்கவில்லையோ என்னவோ ஆமெனும் விதமாய் தலையசைத்தான். உடைந்து கதறி எழுதாள் பனிமலர். ஒரு பெண்ணின் வாழ்வை, அவளின் எதிர்பார்ப்பை, காதல் கொண்ட மனதை என அனைத்தையும் மொத்தமாக சிதைத்து விட்டேனே என அவளின் நல்லுள்ளம் கண்ணீர் விட்டது. எட்ட நின்றே ஆயிரம் ஆயிரம் சமாதான வார்த்தைகளை வீசினான் அதியன். அவளது கண்ணீர் துளிகள் அவனது நெஞ்சில் உதிரத்தை கசிய வைத்தது. இருதயம் நொறுங்கி, அவ கண்ணீருக்கு நீயே காரணம் ஆகிட்டியேடா என தன்னையே திட்டிக் கொண்டான். அடுத்து வந்த ஒரு வாரமும் எவ்வித ஆர்ப்பாட்டமும் இன்றி கழிந்து போனது. அவன் கூறிய சமாதானங்கள் அவளது செவி தாண்டி மனதை தொடவில்லையோ என்னவோ. சற்றும் கண்டு கொள்ளாமல் அவனை முற்றாக தவிர்த்தாள் பனி. அவளின் மனதை அழுத்திக் கொண்டிருந்தது தேவியின் வாழ்வு என்னாகுமோ என்ற பயம் மட்டுமே. அவளுக்கு என்றுமே இலகிய மனம்தான். மற்றவருடைய துன்பத்தை தன் துயரமாக நினைத்து விம்மி எழும் குணம். அப்படி இருக்கும்போது தன்னாலே ஒரு பெண்ணின் வாழ்வு மேற்கொண்டு சிந்திக்க மனம் இடம் கொடாமையால் உள்ளுக்குள் மருகி தவித்தாள். அன்று அதியன் குளிக்கச் சென்றிருந்த நேரத்தில் அவன் அறியாமல் அவனது அலைபேசியை எடுத்து தேவியின் எண்ணை தேடி கண்டுபிடித்தாள் பனிமலர். மனம் நோகாதவாறு தானே தேவியிடம் இந்த விஷயத்தை பற்றி பக்குவமாக எடுத்து கூறலாம் என்று அவள் நினைத்திருக்க, குளித்து முடித்து அப்போதுதான் குளியலறை விட்டு வெளியே வந்தவனோ பனிமலரின் கையில் தன் அலைபேசி இருப்பதைக் கண்டு வேறு மாதிரியாக அல்லவா புரிந்து கொண்டான். சந்தேகிக்கிறியா பனி என தொண்டை கரகரக்க கேட்டவனின் குரலில் ஐயோ என பதறி அலைபேசியை தவறவிட்டாள் பனிமலர். மனமோ, சந்தேகிக்கிறனா? என்னால உங்களை சந்தேகிக்க முடியுமா ஆதியன்? உங்களை சந்தேகப்படுறது என்ன நானே சந்தேகிக்கிற மாதிரி ஆகிடாதா? என்ன என்ன பேசுறீங்க? புரிஞ்சுதா பேசுறீங்களா என மருகியது. அதை வெளிப்படையாகவே கேட்க நினைத்து வாய் திறந்து பல தடவைகளும் காற்று மட்டுமே வெளியாக நேரத்துக்கு நாமும் அவளுக்கு துரோகம் செய்து தொலைத்தது. வார்த்தைகள் தொண்டை குழியிலேயே சிக்கிக் கொண்டுவிட கை கால்கள் குளிர்காய்ச்சல் கண்டாற்போல் வெடவெடத்து நடுங்கின. அவளை உயிர் பற்ற பார்வை பார்த்தவன், நானும் ஒரு வாரமா பார்த்துட்டு தான் இருக்கேன் பனி. உன்னை இழக்க கூடாது, உன் கூட மட்டும்தான் என் லைஃபை ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் மேல இருக்கிற கோபத்தை என் வீட்டாளுங்க உன் மேல காட்டிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து காய் நகர்த்தி நம்ம கல்யாண விஷயத்த சரியான நேரத்துல அவங்க கிட்ட சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். ஆனா நீ என்னை புரிஞ்சுக்கவே இல்லடி. என் காதல் உனக்கு பெருசா தெரியல, என் அன்பை நீ நம்பல, என்னையே எப்படி சந்தேகப்பட்டுட்ட.
கேட்டிருந்தா நானே தந்திருப்பேன்லடி என் போனு என வேதனையுடன் வினவினான். பனிமலர் அசைய மறந்து கல்லாய் சமைந்திருந்தாள். நம்பிக்கை இல்லாம தான் இவ்வளோ நாள் என் கூட வாழ்ந்தியா? என் காதல சந்தேகிக்க எப்படி உன்னால முடிஞ்சது என்று கேட்டவனின் குரல் கலங்கியிருந்தது. இல்ல, சரிதான், நான் தான் உனக்கு என் காதலை நிறைவா உணர்த்த மறந்திருப்பேன். உன்னை குத்த சொல்லிய தப்பில்ல, நான் தான் அன்புல குறை வச்சுட்டேன் போல என்றவன் அதற்கு மேலும் அவ்விடம் நின்றிருக்க திராணியற்று வரேன் என்ற ஒற்றை வார்த்தையுடன் இஸ்திரி போடப்பட்டு ஹேங்கரில் தொங்கவிடப்பட்டிருந்த சட்டையை மாட்டிக்கொண்டு அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வேகமாக வெளியேறினான் அங்கிருந்து. இல்லைங்க, நான் சொல்றதை கேளுங்க என அவசரமாக அவனை தடுத்து நிறுத்தத்தான் நினைத்தாள். ஆனால் தாளிட்டார் போல் இறுக மூடிக்கொண்ட வாயை நேரத்திற்கு திறக்க முடியாமல் போனதுதான் அவலம். அன்று வீட்டை விட்டு வெளியேறியவன் தான். ஒரு மாதம், 2 மாதங்கள் என்ன, 3 மாதங்கள் கடந்தும் இன்னுமே வீட்டு வாசற் பக்கம் தலை திருப்பி பார்க்கவும் இல்லை. அவனை தொடர்பு கொள்ளவும் வழியில்லை. அலைபேசியை வீட்டிலேயே விட்டு சென்றிருக்கும் பட்சத்தில் எங்கனம் அழைப்பு விடுப்பாளாம்? மடச்சி. என்ன செய்வதென்று புரியாமல் காலேஜில் அவனை பற்றிய தகவல்களை சேகரித்துக் கொண்டு பக்கத்து ஊருக்கு பயணமாகி அதியனின் வீட்டை கண்டுபிடித்து அங்கே சென்றவளுக்கு எஞ்சியது எல்லாம் முக சுழிப்புகளும் எடுத்தெறியப்பட்ட வார்த்தைகளும் மட்டுமே. வாசலில் வைத்தே திருப்பி அனுப்பப்பட்டவளின் கழுத்தில் மின்னிய தாலிக்கொடி தன் மகனால் கட்டப்பட்டதுதான் என்பதை கிஞ்சித்தும் நம்பவில்லை அதியனின் அன்னை. என்னடி ஊரார் முன்னால தாலி கல்யாணம்னு சொல்லி சீன் கிரியேட் பண்றியோ? பச்சை கிளியாட்டம் இங்க ஒருத்தி அவனே வேணும்னு அடம் பிடிச்சு ஒத்த கால்ல காத்துட்டு இருக்கிறப்போ உன்னை போய் கல்யாணம் பண்ணிக்க அவனுக்கு என்ன பைத்தியமா சொல்லு? போவியா? இப்ப நீ போகல அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என சத்தம் வைத்தவர், என் புள்ள ஊர்ல இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்திருக்கா இவ. நல்ல நேரம் பொண்டாட்டிய கூட்டிட்டு ஊர் தாண்டி போயிருக்கான். இல்லைன்னா இவ பேச்ச கேட்டு தேவி ரொம்ப கோபப்பட்டிருப்பா என புலம்பியது பனிமலருக்குமே கேட்டது. பொண்டாட்டிய கூட்டிட்டு என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் காதுக்குள் கேட்டுக்கொண்டே இருக்க புத்தி பேதலித்தது போல் பாதையில் இறங்கி நடந்தவள் வீட்டை எப்படி வந்தடைந்தாள் என அவளுக்கே தெரியாது. எதுவும் கவனத்தில் பதியவில்லை. கிரகிக்கும் திறனை இழந்து விட்டிருந்தவளுக்கு அதியனின் தாய் கூறியது உண்மையோ என்னவோ என அகம் பதறியது. தேவியை நிஜமாவே இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? அதனாலதான் 3 மாசமா என்னை பார்க்க வரலையா? கடவுளே, அப்படி மட்டும் ஆகியிருக்க கூடாது. அவர் இல்லாத வாழ்க்கை. அதியன் என்னை மறந்துட்டீங்களாங்க? எங்க இருக்கீங்க?
பிளீஸ் என்கிட்ட வாங்களே என சுவற்றில் சாய்ந்து அழுது துடித்தாள். இந்த ஒரு வாரமாக எல்லாமுமாக இருந்தவன் திடீரென மாயமாகிவிட்ட கொடுமையை நினைக்கும் போது இனியும் ஏன் தான் வாழ வேண்டும் என்ற வீண் சிந்தனைகள் எல்லாம் அடிக்கடி தலை தூக்கின. கடந்த கால யோசனையில் மூழ்கி இருந்தவள் கண்ணீருடன் எப்போது உறங்கி போனாலோ. மதிய நேரத்தில் அலைபேசி இசைக்க ஆரம்பித்ததும் தான் பதறியடித்துக் கொண்டு எழுந்து அமர்ந்தாள். சேமிக்கப்படாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்து கொண்டிருந்தது. தாமதிக்காமல் மிகுந்த ஆர்வத்துடன் அழைப்பை ஏற்றவள் மறுபுறம் கூறப்பட்ட தகவலை கேட்டு பதறி அடுத்த 1.5 மணி நேரத்தில் சிட்டி ஹாஸ்பிட்டலை வந்தடைந்திருந்தாள். அறக்க பறக்க ஹாஸ்பிட்டலுள் ஓடி வந்தவளை வழிமறித்த ஒரு பெண், you Panimalar right என கேட்க ஆம் என்று தலையசைத்தவள், அது எங்க இருக்காரு? அவருக்கு எதுவும் இல்லை இல்ல, நல்லா இருக்காருல்ல என்று கேள்விகளை கணக்கின்றி அடுக்கினாள். அவருக்கு சின்ன காயம்தான், மருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, பிளீஸ் ரிலாக்ஸ் என்றவள் பனிமலரின் பார்வைக்கான அர்த்தம் புரிந்து, நான் தேவிகா, அதியவர்மனோட மாமா பொண்ணு என சுய அறிமுகம் செய்து கொண்டாள். பனிமலரின் முகம் கருத்தது. அப்ப மாமாவோட தான் இவ இருந்திருக்காளா என இயல்பாய் எழுந்த கேள்வி அடிவயிற்றில் அமிலத்தை கரைக்க தொண்டைக்குழி ஏறி இறங்க இருக்கையில் தொப்பென்று அமர்ந்தாள். அக்கா என்ற அழைப்புடன் பனிமலரின் அருகில் அமர்ந்து அவளின் கைகளை இறுக பற்றி கொண்டாள் தேவி. மாமாவை எனக்கே கொடுத்துடுங்களே என கேட்டு விடுவாளோ என சிந்தனை எங்கெங்கோ அலைப்பாய மெல்ல நிமிர்ந்தாள் பனிமலர். தேவியின் கழுத்திலிருந்த ஈரங்காயா தாலிச்சரம் அவளை பார்த்து பல்லளித்தது. மீண்டும் ஒரு முறை உடைந்தவள், கல்யாணம் ஆயிடுச்சா தேவி என உலகே வெறுத்துவிட்ட தோரணையில் மூச்சடைக்க கேட்டாள். வெட்க புன்னகையுடன் ஆம் என்று தலையசைத்தவள், மாமாவுக்கு நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கேன்க்கா, அவரு ரொம்ப நல்லவர் என்றாள் பூரிப்புடன். மலரின் இதழ்களில் விரக்தி சிரிப்பொன்று தவழ்ந்தது. எதையும் பேசத் தோன்றவில்லை. அவள் கூறுவதை கேட்க மனம் ஒப்பவும் இல்லை. வாழ்வை இருண்டு போனது போல் இருந்தது. யாருமில்லையே என வருந்தி அன்புக்காக கையேந்தி நின்ற வேளையில் மின்னலென வந்து மனதில் பனிமழை பொழியச் செய்து தினம் தினம் தன் காதலால் தன்னை மூழ்கடிக்கச் செய்தவன் இனி இன்னொருத்தியின் கணவன் என நினைக்கும் போதே அழுகை வெடித்தது. மாமாவை நல்லா பாத்துக்குவீங்களக்கா? அழுது கொண்டிருந்தவள் துணுக்குற்று சட்டென்று நிமிர அழுகை சுவிட்ச் ஆஃப் செய்ததற்போல் சடுதியில் நின்று போனது. அழகாய் புன்னகைத்து பதில் சொல்ல வாய் திறந்த தேவி தன் அருகே வந்து நின்ற ஆடவனின் தோளில் தலை சாய்ந்து, இன்னைக்கு இவர் என்னோட இருக்காருன்னா அதுக்கு காரணம் மாமாதான். சரியான நேரத்துல வீட்டாளுங்க கிட்ட எங்க லவ் மேட்டரை சொல்லி சாதி இனம்னா முக்கியமே இல்லைன்னு கெஞ்சி கூத்தாடி அம்மா அப்பாவை சம்மதிக்க வச்சுட்டாரு. அப்பதான் உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பத்தி அவர் எங்க எல்லார்கிட்டையும் சொன்னார். எனக்கு நேத்து தான் கல்யாணமாச்சு. சிம்பிளா வீட்டாளுங்க நாளைக்கே உங்களை புகுந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக வர்றதா முடிவு பண்ணின நேரத்துல இப்படி ஆயிடுச்சு என்ன சந்தோஷத்துடன் ஆரம்பித்து சோகத்தில் முடித்தாள். இந்த நேரத்துலதான் இப்படி ஆகணுமா?
வண்டியை கொஞ்சம் பார்த்து கவனமா ஓட்டக்கூடாதான்னு அவர்கிட்ட சண்டை போட்டேன் தெரியுமா? பனிமலருக்கு சந்தோஷத்தில் தலைக்கால் புரியவில்லை. இருக்கையை விட்டு வேகமாக எழுந்து நின்றவள் வார்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே ஓட கட்டிலில் சாய்ந்திருந்த அதியன் அவளை பார்த்து குறுநகை புரிந்தான். அதே கண்ணக்குழி புன்னகை. அந்த முறுவலின் மோகனத்தில் சறுக்கிவிடப் போன மனதை கடினப்பட்டு இழுத்து நிறுத்தியவள், வந்துட்டீங்களா அதியன் என கண்ணீருடன் கேட்டவாறு அவனை நெருங்கினாள். அவளின் கைப்பற்றி இழுத்து தன் மீது விழச் செய்தவன், சாரி, நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன் ஆடி என்று கிசுகிசுப்பான குரலில் கேட்க, ரொம்ப பயந்திருந்தேனா? நான் சத்தியமா உங்களை சந்தேகிக்கலாதி. அவனை நெஞ்சில் சாய்ந்து விம்மினாள் பனிமலர். அதான் தெரியுமே, நீ எப்படி என்ன சந்தேகிப்ப? அப்ப ஏன் இவ்வளவு நாளா என்ன பார்க்க வரல? போனை கூட வீட்லயே விட்டுட்டு போயிட்டீங்க. நான் உங்களை தேடி வீட்டுக்கு வர போன தெரியுங்களா? அவங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசுனாங்க. எவ்வளோ அழுத. நான் ஏன் இன்னுமே சாகாம இருக்கேன்னு நினைச்சு. பனி, அன்னைக்கு தேவியை கூட்டிட்டு அவளோட லவ்வரை மீட் பண்ண வெளியே போயிருந்தேன். விஷயம் தெரியாம அம்மா அப்படி சொல்லியிருப்பாங்க என இடைமறித்து பேசினான் அதியன். நீங்க ஏன் என்ன பார்க்கவே வரல? மீண்டும் ஒரு முறை கோபமாக கேட்டவளின் அடிகளை எல்லாம் புன்னகையுடனே வாங்கி கொண்டவன், நான் கண்டிப்பா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு நீ நம்பலங்கிற கோபத்துலதான் வீட்டை விட்டு போனேன். நான் ஏதோ உன்னை நம்ப வச்சு கழுத்தறுத்தேங்கிற மாதிரி நீ பாக்குற பார்வைய இனிமேலையும் எதிர்கொள்றதுக்கு பதிலா எல்லாம் சரியாகிற வரைக்கும் எட்ட நின்று உன்னை பாத்துக்கிறதே நல்லதுன்னு தோணுச்சு என்றான். தன் கண்ணீரை அவனது சட்டைக்கு இடமாற்றியவள், எது அப்படியோ நீங்க என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, நீங்க என்னை விட்டு நிரந்தரமா போயிட்டீங்களோன்னு ரொம்ப பயந்துட்டேன். கண்ணீர் உகுத்தபடி கூற அவளின் கண்ண ஈரத்தை பெருவிரலால் துடைத்து விட்டவன், அடி பைத்தியக்காரி, பிரிவென்பது அரிதடி நமக்குள்ள. இதயங்களில் நேசம் உறைந்திருக்கும் போது பிரிவு சாத்தியம்தானா என்ன என கண் சிமிட்டி விடவினார். I love you Athiyan என ஆனந்த கண்ணீருடன் முனகியவளின் இறுகிய அணைப்பில் மூச்சிறுகியது காலைக்கு. பதிலுக்கு தானும் அவளை அணைத்து அவளின் உச்சி முகர்ந்தான் காதலுடன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது எழுத்தாளர் ஹில்மா தௌசின் PirivaridhadiPanimalare. இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த நாவல் சிறுகதைகளை கேட்டு மகிழ்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு படைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கதை வாசிப்பாளர் நதியா காசிநாதன். நன்றி, வணக்கம்.